தமிழில் ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். இவரோட வார்த்தை எல்லாமே வென்றுட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஏதோ ஒரு சமையல கொல்லலாம்ல. அதான் அப்படிதான் அவரு உபயோகிக்கிற வார்த்தை வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரி இல்லை, சில பேருக்கு புண்படுத்தலா இருக்கு. ரொம்ப இழிவான வார்த்தைகள் சொற்கள்லாம் பயன்படுத்துறாரு. ஆனா நல்ல தலைவர் இவரு வந்தாரு. அது எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்கணுமாங்களே, இவருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்து இவரு என்ன பண்றாரு, எல்லாரும் கொள்ளை அடிக்க போறாங்கன்னு முடிவாயிடுச்சு. இவரு எவ்வளவு அடிக்கிறாரு? அவங்க கொள்ளை அடிக்கிறதோட இவரு கொஞ்சம் கம்மியா அடிக்கலாம்ல.
26ல வந்து இவர் வந்து அகைன்ஸ்டா வரலாம், ஆப்போனண்டா வரலாம். வேற யாருமே சான்ஸே கிடையாது. ஒன்று விஜய், இவர் ஆப்போனண்டா தான் வருவார். இதுல நான் 100% நான் சொல்றேன்.
100% சொல்றீங்க.
ஆமா, இவர் ஆப்போனண்டா தான் வருவார். இவர் எதிர்கட்சியா இருந்து கேள்வி கேட்கறதுக்கு எல்லா தகுதி எல்லா ரைட்ஸும் இவருக்கு வரும். ஆனா ஆட்சிக்கு வந்து விஜய் தான் கண்டிப்பா வருவார். ஆனா விஜய் வந்தாலும் கேள்வி கேட்க ஒரு ஆள் இருக்கணும். அந்த இடத்துல இவர் நிப்பார்.